வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி மலை சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் தான் இங்கே பூஜை பண்ணுறது பாருங்க. அட்டகாசமாக பண்ண போகிறோம் பாருங்க. ஃபஸ்ட்டு மந்திரம் எங்க தாத்தா வந்து 4 மந்திரம் சொல்லி கொடுத்தாங்க. சொல்கிற பாருங்க. ஓம் ஆபகோ அமிர்தம் ஜோஷி ரிஷிக வானகம் மாசிகம் கர்ணாயக சம்பாஜிதம் ஸ்ரீ மனநேவே போதி நச்ச ஸ்ரீ ராம ராம துதிவிஷ்ணு ததாவானுங்க. பாருங்க, ஹரிஹரன் சொல்ல போறாரு பாருங்க.
சொல்லுப்பா, நீ சொல்லு, அப்படி சொல்லு, சொல்லு, நீ சொல்லு, அப்படி சொல்லு.
குரு பிரம்மா குரு விஷ்ணு மகேஸ்வர குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மகஸ்டி ஓம் குருவே நமக.
நீ சொல்லு மந்திரம் என்ன சொல்லுமா?
வரதம் விஷ்ணும் சசிவரதம் சதுர்புஜம் பிரசன்னவரதம் தியாயே சரண உபசாந்தியே. நன்றி.
மந்திர செல்வா ராஜாதி ராஜ பிரசன்ன சாகி நமோ நமக வயம் கூர் மகேஸ்வர காமன் காமானியமாக்கி. இங்கேருந்து வந்திருக்கிறோம், கார்வேட் நகரம் வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே எங்களது வந்து ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியூரத்தில் ஒரு 80 கிலோமீட்டர் இருக்கும். இது வந்து கார்வேட் நகரம் பக்கத்துலனாக்கா ஆந்திரா பக்கத்தில் இருக்குது. நம்மளுது சித்தூர் வந்திருக்கிறோம். நல்ல மாதிரி மனசார வேண்டிட்டோம். நீங்களும் நல்லா இருக்கணும், மனசார எல்லாம் நல்லா இருக்கணும். அதேமாதிரி கம்பல்சரி பாருங்கள், எல்லாரும் குலதெய்வம் கும்பிடுறதுக்கு எல்லாம் ஆடி மாதம் வந்து எல்லாரும் போயிட்டு வாங்க, நல்லா இருப்போம், மேன்மேலும் வளருவோம். இந்த சந்திச்சு அதே பாருங்க, அதே பாருங்கள்.
உன் மூஞ்ச காட்டாத அடி எனக்கு.
இப்போ எல்லாம் நான் குலதெய்வ கோயில் வந்திருக்கிறோம். இது ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நான் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நான் எந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டேன் தெரியுமா? இன்றைக்கி வந்து எனக்கு குலதெய்வம் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு 40 வருஷம் ஆச்சு. எனக்கு 40 வயசு ஆகுது இப்போது, 40 42 வயசு ஆகுது. இந்த வயசில் நான் கண்டுபிடிச்சி குலதெய்வத்தை கொண்டு இன்றைக்கும் நல்லா நல்லா வளர்ந்துட்டேன், நல்லா நல்லா இருக்கிறேன் நான். நீங்களும் போங்க, இந்த ஆடி மாதம் சித்திரை மாதம் எல்லாம் பாருங்கள். அதே மாதிரி குலதெய்வம் கும்பிட்றது ஒரு சின்ன ஒரு என்னன்னாக்கா, யமனே வந்து உன்னை இது பண்ணணுன்னா கூட, உயிர் எடுக்கணுன்னா கூட குலதெய்வம் கேட்டுன்னு தான் வரணும். அதனால் குலதெய்வத்தை வேண்டுங்க, நல்லா இருப்போம், மனசார வேண்டுங்க. எல்லாரும் போயிட்டு வாங்க. அதாவது ஆடி மாதம் சித்திரை மாதம் எல்லா நாள் நல்லா நல்ல நாளுங்க போயிட்டு அண்ணன் தம்பி பங்காளி எல்லாம் ஒன்றுமே ஒற்றுமையாக சேர்ந்து எல்லாம் கும்பிட்டு வாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற எல்லா கஷ்டத்துலையும் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்ல நல்ல விஷயத்த வேண்டுங்க. தேங்காய் பழம் எல்லாம் வச்சு ஒரு பொங்க பானை வச்சு கொண்டாட்டு வைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச இது, அதாவது கோழியோ ஆடோ எது வச்சு வெட்டி பாட்டிங்கன்னா பண்ணுங்க, நல்லா இருப்போம், மேன்மேலும் வளரணும். கம்பல்சரி சொல்கிறேன், குலதெய்வத்தை மட்டும் விட்டுறாதீங்க. வணக்கம். உங்களுக்கு எல்லாரும் வேண்டிக்கிறேன் நான்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலாவது நீரு, சுந்தரமாவது கண்டன் திரு ஆலவாயன் திருநீரு. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவரதம் யாகே சரண விக்னோ உபசாந்தயே. ஓம் ஆபகோ அமிர்தம் ஜோஷி ரசக வானகம் மாசிகம் கர்ணா யாகே சம்பாஜிதம் ஸ்ரீ மரணேனேவ எபோவதி நசம்சய ஸ்ரீ ராம ராம துதிவிஷ்ணு ததாவானுங்க நட்சத்திரம். மந்திரம் எல்லாமே எங்கள் தாத்தா தான். நான் 4th படிக்க சொல்லவே கற்றுக்கினேன் அங்கிள் ஆண்டி. இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நல்ல வழிக்கே எட்டுன்னு போவோம். அதே நல்லா வாழ்க்கையில் முன்னேறலாம். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அக்கா அண்ணா எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாமா மச்சான் சித்தப்பா எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
நல்லா பெரிய வண்டியாக எடுத்துட்டு போயிட்டு பொங்கல் வச்சு அது நல்லா வந்து கூழாக்கி நல்லா, அதாவது வந்து நம்ம குலதெய்வ சாமிக்கு வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நீங்கள் எல்லாம் நல்லா பண்ணுங்க.
படையில வச்சு சாமி கும்பிட்டுங்க. நன்றி வணக்கம் அங்கிள் ஆண்டி. பாருங்க நிறைய ஜனம் வந்திருக்கு. நன்றி வணக்கம் அங்கிள் ஆண்டி.
குலதெய்வ கோயிலுக்கு கும்பிட வந்திருக்கோம். பார்த்தா ஜனங்க பாருங்கள், அவங்க குலதெய்வத்துக்கு எவ்வளோ விழுந்துருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே நாங்கள் வந்திருக்கோம் வருஷம் வருஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களும் நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஜனங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆந்திரா மாவட்டம் சித்தூர் பக்கத்தில் நகரின்னு சொல்லிட்டு நகரி பக்கத்தில் கார்வேட் நகரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் குடும்பம் நாங்கள் தனியாக இங்கே வந்து இப்போ வந்து கும்பிட்றதுக்கு இப்போ வந்துட்டோம் பாருங்க. நாங்கள் எல்லோரும் இந்த வண்டிலாம் வந்தோம். இந்த வண்டி தான் சேல்ஸ் ஆக போகுது. வீடியோ போடுறோம் பாருங்கள்.
தாத்தா சின்ன வயசுல இருந்து வளர்த்து கொடுத்த மந்திரங்க அதெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்ற பாருங்க.
நிறைய மந்திரம்லாம் கற்றுக் கொடுத்தாரு. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்க.
ஸ்ரீ ஸ்ரீ சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவரதனம் யாகே சரண விக்னோவ உபசாந்தையே ஓம் ஆபகோ அமிர்தம் ஜோ.
14 பேர் இடம் இருந்தால் கூட ஜனங்க வந்து இடம் பத்தலை அது பத்தலை ஒரே போராட்டம். இது. ஏய் நீ என்னடா இடம் அடையாளம் பிடிச்ச? செருப்பு ஒருத்தர் நீ நாமா டவுல் போட்டியாமா? ஏமா பாரு இடம் பிடிக்கிறதுக்கு டவுல் போட்டு பிடிச்சிறாங்க இடத்த பாருங்க. ஒரே கூச்சலாகுதுங்க. முறைச்சி பேசாதம்மா, சந்தோஷமா பேசுமா, சண்டை போடாதம்மா. இடம் பிடிச்சியாமா நீ? இடம் பிடிச்சியா? நீ இடம் பிடிச்சியா இல்லையா? நீ இடம் பிடிச்சியா? ஆ நீ பிடிச்சியா இடம்? ஓடு போடு. குய்யோ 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 முரோ குய்யோ முரோ இந்த போங்க. போடு போடு. நான் அப்பே இந்த குட்டை போடு. இடம் முடி, இடம் முடி, முதல்ல இடம் முடி, இடம் முடி, இடம் முடி. டேய் நீ பிடிச்ச இடம்? நீ இடம் பிடிச்சியா? என்ன பிடிச்ச இடம்? இந்த உட்காருமா. ஆமா உன் இடம்.
எனக்கு ஜன்னல் விட்டு எனக்கு போ.
ஓடு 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 ஓடு. இடம் முடியுமா? இடம் முடியுமா? எல்லாரும் குட்டை போட்டு குட்டை போட்டு பிடிங்க பிடிங்க. வாமா பேசினே கூடாதம்மா, டைம் ஆகுது, கிளம்புமா, அடுத்த கோயிலுக்கு போகணும்.
அப்படியே நானும் ரம்யா தான் வந்துடுறேன். ஏந்திரா.
வேணாம் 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 வேணாம். நீ இடம் பிடிச்சியாம்மா நீ? ஏய் நீ இடம் பிடிச்சியா நீ?
ஏய் ஏந்திரா டேய்.
ஏன் என்ன அடிச்சுக்காத, அடிச்சுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க. நீ பிடிச்சியா ராஜா? ஏன் நீ பிடிச்சா போதுமா, கரெக்டாக இடம். ஏம்மா கரெக்டாக பிடிச்சியா ராஜா இடத்த? அதுதான்.
அம்மா நீ இடம் முடிச்சாமா? நீ பிடிச்சா ராஜாடா? சண்டை போட்டுக்கிறாளா? சண்டை போட்டுக்காதீங்கம்மா. டேய் வாணா நைனா.
இரு, எனக்கு ஏது என்ன அவ்வளோ ஆத்திரம் உனக்கு?
டேய் போடு.
ஏய், என்னடா கண்டிக்கிறியா?
டேய் பாருங்க, அடுத்து வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் வந்து பக்கத்தில் ஒரு சின்ன கோயில், அதாவது காளி கோயில்னு சொல்லிட்டு, அதாவது அம்மன் வந்து உக்காஞ்சிக்கிறது பாருங்கள், அவ்வளோ அருமையாக உக்காஞ்சிக்கிறது சாமி. இது எல்லாம் நின்று பார்த்துருப்பீங்க, உக்காஞ்சி பார்த்துருப்பீங்க. இது வந்து சப்பகாலம் போட்டு உக்காஞ்சிருங்க அந்த அம்மன். நல்ல தரிசனம். எல்லாரையும் மனசார வேண்டிக்கினேன், நல்லாயிருக்கும் நீங்கள் எல்லாருமே. அப்படியே சுற்றி காட்டுப்பா எல்லாருக்கும், மேலெல்லாம் காட்டுப்பா. சரியான கோயிலுங்க, அருமையான தரிசனங்க. மேலே சாமி போட்டோ காட்டுப்பா, சூப்பராக இருக்கும் சாமி. இங்கெல்லாம் காட்டுப்பா, இங்கெல்லாம் காட்டுப்பா. எங்கள் அம்மா, எங்கள் பொண்ணு முடியல பொழுது இப்போ தான் கொடை சாஞ்சிச்சு, கொடை சாஞ்சிச்சு. சாப்பிட்டது கூழ் குடிச்சதுல அது அப்படியே ஆத்தா சாஞ்சிச்சு கீழே அப்படியே. பார்த்து டிக்டாக் பார்த்துக்குது குழந்தை. ஆமாம், பார்த்துக்கின்னு டிக்டாக் பார்த்துக்குது. என் ராஜா ஏந்திருமா, போகலாம் பார்க்கலாம். ஓகே, உடனே உடனே கட் பண்ணுறாப்புல இவரு. ஏம்மா ஏந்து ராஜா, டிக்டாக் மேலே ஏந்துனா மொத்த கதையும் முடிஞ்ச மாதிரி தான். முதல்ல நீ அசையணும், அந்த ஆத்தா அசைதோ இல்லை நீ அசைய மாட்டேன்ற. இல்லை ரே நைனா, போதும் நைனா, வானா என்ன பப்ஜி வந்து நம்ம சார் வணக்கம் சார். Ranipet low budget bus பாருங்க. இந்த வண்டி பார்த்தனாக்கா 2002 மாடல், 2026 இருக்குல்ல, 2029 பேப்பர் கரண்ட்டு, 2 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பக்கா ஓன் போர்டு. என்ன வண்டியா? டீசல். எப்படியா
டீசல் டீசல்.
எப்படியா? ஆ அப்புறம் நீங்கள்
டீசல். நீங்க வர்றீங்க, நாங்க தர்றோங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, நீங்கள் கிளம்புங்க சார். வண்டி பாருங்கள், இன்றைக்கி நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் சிறப்பான ஒரு சம்பவம்னு சொல்ல முடியாது, அருமையான சம்பவம், அருமையான சம்பவம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் கோயிலுக்கு கும்பிட்டு வந்தோம். அதாவது நான் வேண்டதை விட உங்களுக்கு மனசார உங்களையும் வேண்டின்னு வந்துட்டேன். அதாவது நீங்கள் நிறைய பேர் வேண்டாத விட்டுருப்பீங்க, உங்களுக்கும் சேர்ந்து வேண்டிக்கின்னு அதே மாதிரி உங்கள் குடும்பத்தை நல்லா இருக்கணும், அதே வேண்டின்னு வந்துட்டேன். நல்ல தரிசனம், அருமையான தரிசனம். இப்போ குட்டிமணி பேச போகிறாரு பாருங்க, சொல்லி.
வணக்கம் சார். ராணி வட்டாயா பட்ஜெட் குட்டி வச்சிருக்கேன். அட்டகாசமான அருமையான டெம்போ டிராவல் 2002 மாடல் 2 ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கு. கஸ்டமர் கட் பண்ணி பேசுவாங்க, எல்லாம் பிரிப்பா சொல்றாரு, எனக்கு தெரியாது. வண்டி ஆனா சூப்பரா இருக்கு, தெல்லம் தெளிவான செம்மையா இருக்கு வண்டி. 12 பேர் சீட்டு, செம்மையா இருக்கு வண்டி. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா வண்டி, வந்து சும்மா கும்முன்னு இருக்கும். புஷ் பேக் சீட்டு சும்மா சூப்பரா இருக்குங்க வண்டி. 4 டயர் சும்மா புது டயரு.
நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் செம வண்டி பாருங்க, தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. 2002 model, 2029 paper current, insurance current, 4 tyre புது டயரு, புஷ் பேக் சீட்டு, வண்டி அட்டாசமாக 12 பேர் சார். செம்மையான வண்டி சார். வண்டி ரூபேஸ்லாம் சார். வண்டி சூப்பராக வண்டி. கஸ்டமர் கோட் பண்ணி பார்த்தா இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாய், 7 ரூபாய், 7,000 ரூபாய் விற்றுங்கிறாங்க. இதே கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா நான் தரப்போகிற ரேட்டு விலை கம்மி தான். ஏன் சொல்லிட்டேன்னா ஒரு எப்படி சொல்கிறது தெரியல, ஒரு மிடில் ஃபேமிலி தான், பணக்காரர் கூட கிடையாது. ஏதோ ஆத்தமாக நான் ஒரு வண்டி பார்க்கலான்னு போனேன். சரணண்ணா இந்த வண்டி விற்று கொடுக்க முடியுமான்னு என்ன அவருக்கு என்ன சொன்னீங்க, விற்று கொடுக்க முடியுமாவா? பாய் சார்து செம்மையாக ஒரு எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்தாங்க. அதில் அவங்க வந்து எல்லாமே கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆகி தனித்தனியாக போனோன்னே பெரிய வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நான் இந்த வண்டி தான் வந்தேன். சரியான வண்டி. வெறும் எங்கள் ஊருக்கு வெறும் 1000 ரூபாய் டீசல் போட்டு வந்தால் வந்துட்டா கிட்டத்தட்ட ஒரு 100 100 100 கிலோமீட்டர் இருக்கும். 100 கிலோமீட்டர் அட்டன் 100 kilometre up and down. 10-12 salt வருது மைலேஜ். அருமையான வண்டி, விட்றாதீங்க. இன்றைக்கி கஸ்டமர் என்கிட்ட 5,000 ரூபாய் சொன்னாங்க. பாய் சார் அவ்வளோ போவா சார். 5,000 ரூபாய் கிடையாது, 4.75 கிடையாது, 4,000 ரூபாய் கிடையாது. நான் தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,75,000 நான் தர்றேங்க. டீசல் பாருங்க, வெறும் 3,75,000 நான் தரேங்க. கஸ்டமர் வந்து 4,000 ரூபாய் சொல்லி 4.25 தான் சொல்லிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஸ்கூல் ட்ரிப்பு போடுறதுக்கு எல்லாத்துக்கும், ஏன்னா ஓன் போர்டு வண்டி, டீ போர்டு வண்டி கிடையாது, ஓன் போர்டு வண்டி. லைஃப் டெஸ்ட்டாக கட்டிடுறாங்க. உள்ளே இன்ட்லாம் காட்டுற மாதிரி செமையான வண்டி சார், விட்டுறாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு 6 ரூபாய் 7 ரூபா போயினுக்குது, 5-6 ரூபா போயினுக்குது. டெம்போ ட்ராவலரு வெறும் 3,75,000 நான் சொல்லிக்கிறேன். கஸ்டமர் 4,000 ரூபாய் சொல்லி 4.25 தான் சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வாங்க, நான் சொன்ன ரேட்டு தர வண்டி பாருங்கள். உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க. 4 டயர் சஸ்பென்சரு, பேட்ரி பாருங்கள். உள்ள செட்டு, மேலே டிவி இருக்குது பாருங்கள். செட்டு டிவி மேலே பாருங்கள். டாப் பபுள்ஸ்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்கள். ரூப் ஏசிலாங்க சார் வண்டியில்.
12 பேரும் சூப்பராக இருந்துச்சு.
சரியான வண்டி சார், விட்டுறாதீங்க. செட்டு கிட்டலாம் சூப்பராக பாட்டு கேட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம தர போகிற ரேட்டுனா சீப் அண்ட் பெஸ்ட் சார். அவங்க சொன்னால் 4 ஃபஸ்ட்டு 5,000 ரூபாய் சொன்னார், போவா சார், ஒரு நல்ல ரீசனாக போனால் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாங்க, நல்லா குலதெய்வம் போய் எங்களை எந்த ஒரு குறை இல்லாமல் நல்லமே போயிட்டு ஒரு கோயில் நின்று வீடியோ போடுறேன். ஒரே ஜாலியான தமாசு சார். சார் எவ்வளோ சம்பாரிச்சு எவ்வளோ வாழ்ந்துன்னு சார், ஒரு தனி சந்தோஷம் சார். உண்மையிலே சொல்ல பாருங்க, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் சார், ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். விட்றாதீங்க, நல்ல வண்டி.
சார், இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க புதுசாக வீடியோ பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் இந்த சேனலை தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு முதல்ல வர்றதுக்கு ஒரே காரணம்னாக்கா காலையில் ஏந்துங்க சார். எப்படியா முதல்ல ஏந்தோன்னா கட்டில் பார்க்குற மாதிரி, கட்டில் பார்த்தோன்னா முதல்ல காலையில் ஏந்து கற்றுங்க. 4 பேர் 4 மணிக்கு ஏந்துருவோம் ஞானி, 5 மணிக்கு ஏந்துருங்க அதோட பெரிய ஞானி, 6 மணிக்கு ஏந்துரு யார் தெரியுங்களா? நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கே தெரியாது. ஆனால் 7 மணிக்கு யார் தெரியுமா? மாடுன்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் 8 மணிக்கு எருமாடுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னார் சார், எனக்கே தெரியல, அது சொன்னதை மறந்துட்டேன் நான். ஏன் சொல்லல? காலையில் ஏந்து சார், என்னது சார்? போ சார் அண்ணா, காலையில் ஏந்து சார் அண்ணா அப்படின்னு என்கிட்ட சொன்னார். போ சார் அண்ணா, காலையில் ஏந்து முடியல, நைட்டு பழுது போட்டுறாங்க, தூங்கி அந்த இடுப்புலாம் நோவுது, கை காலெல்லாம் நோவுது, இன்னும் தூங்கணும்னு எஸ்டாக்கு சார் அண்ணா, போ சார் அண்ணா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இது எனக்கு தெரியும். இதே நீ என்ன 9 மணிக்கு தூங்க வை, நல்லா ஜம்மு தூங்க, என்ன தயவுசெய்து 4 மணிக்கு மட்டும் ஏந்துக்க வேணா அப்படி இந்த வார்த்தை மட்டும் சொல்லா சார் அண்ணா, என்னை 10 மணிக்கு தூங்கும் அப்படின்னு. இம்ம இருக்கிற காலம் அப்படி தான் சார் இருக்குது. எங்கள் ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஆனால் நான் கரெக்டாக மணி 4:30 மணி நான் ஏந்துறேன் சார். 4:30 மணிக்கு 5 மணிக்கு ஏந்து வாக்கிங் போவேன். வாக்கிங் போயிட்டு அப்படி வந்து குளிச்சுட்டு அப்படியே கரெக்டாக ஒரு 5 6 மணிக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு நாளைக்கு 8 7 8 மணிக்கெலாம் வந்து பசங்க ஸ்கூல் விட்டு வந்துடுவேன். ஸ்கூல் விட்டு நேராக வந்துடுவேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், காலையில் இருந்து நல்லது சார். எப்பவுமே யார் ஒருத்தர் காலையில் இருந்துனாக்கா உண்மையிலே நல்ல சுறுசுறுப்பு சார். உண்மையிலே சொல்கிறேன், காலையில் ஒருத்தர் இருந்துன்னா அது காலை கட கட கடன்னு எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துனே இருக்கும். ஒரு முறை பண்ணி தான் பாருங்களேன், காலையில் ஏன் தான் பாருங்களேன், அவர் சொன்னதை செஞ்சு பாருங்களேன். முடியாது வராது கிடையாது, கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் என்னுடைய இது பார்த்தோன்னா ஒரு முறை 4 மணிக்கு நீ ஏந்துட்டுனாக்கா மறுநாள் பார்த்தா 4 மணிக்கு, அது மாதிரி தான் நல்லா தூக்கம் கழிச்சிரு கண்டிப்பாக. எனக்கு அது மாதிரி 4 to 4:30 5 மணிக்கு கரெக்டாக வந்தது. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரம்மா ஏந்துக்கிற டைம் பார்த்தோன்னா இன்னி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுனாக்கா கரெக்டாக 4லேருந்து 4:30 ஏந்துக்குவாங்க. அதேமாதிரி எங்கள் தம்பி ஒய்ஃபும் சரி, எங்கள் வீட்டில் எல்லாம் சரி, காலையிலேருந்து கரெக்டாக பண்ணிட்டு போகிறாங்க, கரெக்டாக இருக்கிறாங்க. ஒரு நாள் முடியல, நானே கூட 8 மணிக்கு கூட ஒரு நாளைக்கு ஒரு 7:30 மணிக்கு, ஒரு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை டைம்னா 6:30 மணிக்கு ஒரு நாள் என்ன பின்னதாக இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி எழுந்துங்க, விட்டுறாதீங்க. சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க டீசல். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ வரும் அப்படின்னு எங்கள் தம்பி பையன் சொன்னால் நான் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம் சார்.